அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்போ அருட்பெரும் ஜோதி மந்திரம் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்பது வள்ளலார் ஒரு இடத்துலையும் பாட்டில் பதிவிடலை, உரைநடையிலையும் பதிவிடலை. அதை எங்கே பேசினதாக பதிவு இருக்கிறது என்றால் பேருபதேசத்திலே சொல்லும் பொழுது இது இறைவன் எனக்கு உங்களுக்கு சொல்ல சொன்னான், நீங்கள்லாம் மேலேறுவதற்கு, ஆகையினாலே இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு மேலே வாருங்கள் என்று பதிவிட்டிருக்கிறது. பேருபதேசத்தில் தான் இருக்குது. ஏன்னா அகவல் எழுதும் பொழுது அப்படி இல்லை. அகவல் ஒரு 21 மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது, எழுதப்பட்டது. வள்ளலார் திருப்பம் காப்பிட்டுக் கொள்வதற்கு 21 மாதம்னு வச்சுங்க, அதுக்கு முன்னே எழுதுனது. அதில் எழுதும் பொழுது எழுதியிருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அருட்பெருஞ்சோதி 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 என்று 4 அருட்பெருஞ்சோதியை எழுதியிருக்கிறார். நான் அகவலுக்கு உரை எழுதும் பொழுது கூட இதற்கு உரை எழுதியிருக்கின்றேன். இந்த 4 அருட்பெருஞ்சோதியும் ஏன் எழுதினாங்க? இது வெறும் அடுக்கு தொடருக்காக எழுதலை. இந்த உண்மை இறைவன் அருட்பெரும் ஜோதி. இந்த ஜோதியினுடைய வெளிப்பாடு 4 இடத்தில் இருக்கிறது என்று ஐயா உரைநடை பகுதியிலே பதிவு இருக்கு. 4 இடத்துல வெளிப்படுது. அண்டத்தில் 4 இடமும் பிண்டத்தில் 4 இடமும். அண்டம்தான் பிண்டம், பிண்டம்தான் அண்டம். பிண்டம் என்பது உடம்பு, அண்டம் என்பது உலகம். உலகத்தில் 4 இடத்துல வெளிப்படுது, இந்த உடம்புல 4 இடத்துல வெளிப்படுது. அது என்னென்ன அப்படின்னா அகம் புறம், அகப்புறம் புறப்புறம், இந்த 4. இந்த நாலையும் சொல்லுவாங்க. அதையே ஒன்று தெளிவுபடாமல் தான் சொல்லி கொண்டிருக்கிறார். அதை தெளிவுபட வேண்டும் என்றாலே இந்த தெருளறிவை தொட வேண்டும். தெருளறிவை தொடுறதுன்னா மருளறிவு தொலையும் அளவுக்குனாலும் இருக்கணும். அந்த மருளறிவு மறைந்து போகும் நிலையில் இருந்தால்தான் தெருளறிவு வரும். அந்த நிலையிலே இருப்பவர்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு கொஞ்சம் புரிகிறது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்து தான் புரியணும். இப்போ திடீர்னு எனக்கு தெருளறிவு அருளறிவு மருளறிவு போயிட்டான்னா இல்லை, மருளறிவு மருள் கடிந்து தெருள் வர பார்க்குது, அதில் தான் நான் இருக்கேன்னு நான் நினச்சிக்கிறேன். ஒவ்வொருவரும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியதுதான். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுதுன்னா நமக்கு மருள் கொஞ்சம் கொஞ்சம் விலகுதே என்ற அர்த்தம். இப்போ அகம் என்பது அன்னைக்கு கூட வல்ல அந்த இதில் அந்த இந்த நிலையை பற்றி அகவல்ல வர்றதுக்கு படித்தாங்க. போட்டால் அப்படியே அகம் அப்படியே கடை புறக்கடைன்னா புறக்கடைக்கு புறம் புறக்கடை, அகம் அகக்கடைன்னே போகிறாங்க. அகம் என்றால் என்ன, புறம் என்றால் என்ன என்று விளக்கம் சொல்ல வர்றவங்களுக்கும் விளங்கலை, அவங்க விளங்கி கொள்ளவும் விரும்பலையோ என்னமோன்னு நினைக்கிறேன். இந்த அகம் என்ப நான்கு இப்போ சொல்கிறேன். இப்போ அகம்னா உள்ளே தான், உள்ளே அகம், புறம்னா வெளியே தான். இப்போ அகம் என்பது அக்னி, புறத்தில் இப்போ உலகில் பேசிட்டு வருவோம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இதை நாலு சொல்லுவாங்க. ஐயாவை பின்பற்றி தான் இப்போ நான் சொல்கிறேன், நானாக கண்டுபிடிச்சது இல்லை. இந்த அகம் என்பது அக்னி, அக்னி என்பது தான் கனல், சூடு அப்படின்னு அர்த்தம். கனல் அகம். இதுக்கு புறம் வேணும்ல, அகம்னு இருந்தால் புறம் வேணும். அந்த புறத்துக்கு போகிறதுக்கு முன்ன அந்த அகத்துக்கும் மேல் பகுதி, உள்பகுதி ஒரு அகம், அந்த உட்பகுதிக்கு ஒரு புறம், அந்த உட்பகுதிக்கு ஒரு புறம், அதுதான் அகப்புறம் என்பார்கள். இப்போ அகப்புறம் வந்துட்டுனா அடுத்தது என்ன போகணும்? புறத்துக்கு போயிடணும் இல்லையா? புறம். அந்த புறத்துக்கும் ஒரு மேல் பூச்சு, புறப்புறம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அகம் அக்னி, அகப்புறம் சூரியன். அந்த அகத்துக்கு புறம் சூரியன். அப்போ புறம் எது என்றால், புறம் என்பது மதி, அதான் நிலவு, நிலவு, சந்திரன் அப்படின்னு சொல்றோம். புறம். புறப்புறம் கண் முதலிய உறுப்புகள், அது புறப்புறம். இப்போ இது அக உடம்புக்கு வந்துட்டேன் நான். அங்கே போகும் பொழுது அகம் அக்னி, புறம் சூரியன், அகம் அக்னி, அகப்புறம் சூரியன், புறம் சந்திரன், புறப்புறம் நட்சத்திரம். இப்போ இங்கே உடம்புக்கு வரும் பொழுது அகம் என்பது ஆன்மா, அகப்புறம் என்பது அந்த அகத்துக்கு புறம் என்பது ஜீவன். அந்த அகத்திலேருந்து ஆன்மாவிலேருந்து வெளிப்படுது அது அகப்புறம் ஜீவன். அப்புறம் அந்த ஜீவனுக்கு அடுத்தபடி அது மனசு, அங்கே வருது காரணம். மனம், புத்தி, சித்தி, அகங்காரம்னு வருது பற்றியில, அது புறம். புறப்புறம் அந்த அவைகளிலிருந்து இயக்கப்படுகின்ற உறுப்பு, கண் முதலான உறுப்புகள். இதுதான் இந்த நாலு. இப்போ இந்த நான்கையும் இயக்குவது கனல் தான்.
இந்த ஆன்மாவை இயக்கிறது கனல், உடம்பை இயக்கிறது கனல், மனசை இயக்கிறது கனல், இந்திரியங்களை இயக்குவது கனல். அதே போல தான் அங்கேயும் அந்த கனல் தான் சூரியனுக்கு ஒளி கொடுக்குது, சந்திரனுக்கும் கொடுக்குது, நட்சத்திரத்துக்கும் கொடுக்குது. அதனால் அதுதான் முதல். ஆகையினால இந்த நான்குக்கும் நான்கை எழுதினார்கள் என்பது பதிவு. அடுத்த பதிவுக்கு வர்றேன்.